தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 4/10/2025 இன்று குவைத்தில் வந்த ஒரு முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். குவைத்தில் பெண்களை கடத்தி வந்து பெரும் தொகைக்கு விற்பனை. 29 ஆசிய நாடுகளைச் சேர்ந்த பெண் வீட்டு தொழிலாளர்கள் கைதாகியுள்ளனர். குவைத்தில் இந்திய மற்றும் இலங்கை நாடுகளைச் சேர்ந்த சமூகத்தினர் அதிகமாக வசிக்கின்ற பாயில் பகுதியில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த ஒரு வீட்டு பணியாளர்கள் ஆட்சேர்ப்பு அலுவலகத்தை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த கும்பல் குவைத்திற்கு பெண் தொழிலாளர்களை சட்டவிரோதமாக மனித கடத்தல் செய்து அழைத்து வருவதையும் மற்றும் சட்டவிரோத விசா விற்பனையில் ஈடுபட்டு வந்தனர் என்பதையும் அதிகாரிகள் கண்டறிந்தனர். விசாக்களை விற்பனை செய்தால் தொழிலாளர்களை சட்டவிரோதமாக தங்க வைத்தல் மற்றும் நிதி ஆதாரத்திற்காக அவர்களை சுரண்டுதல் போன்ற குற்றங்களில் இந்த அலுவலகம் ஈடுபட்டுள்ளதாக புலனாய்வுத்துறைக்கு தகவல் கிடைத்தன. இந்த தகவலின் அடிப்படையில் மனிதவளத்திற்கான பொது ஆணையத்தின் வீட்டு பணியாளர்கள் துறையுடன் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் இணைந்து அரசு வழக்கறிஞரிடம் சட்டப்பூர்வமாக அனுமதியை பெற்ற பிறகு அலுவலக வளாகத்தில் அதிரடியாக நுழைந்து சோதனை நடத்தி அலுவலக மேலாளர்களை கைது செய்தனர். இத்துடன் ஆசிய நாடுகளைச் சேர்ந்த 29 பெண் தொழிலாளர்கள் அலுவலகத்தில் உள்ள அவர்களுடைய தங்கும் அறையில் இருந்து கைது செய்யப்பட்டனர். சோதனையின் போது அதிகாரிகள் ரசீதுகள், நிதி பெற்ற ஆவணங்கள் மற்றும் சட்டத்திற்கு புறம்பாக அவர்களிடம் பெற்ற ஒப்பந்த பத்திரங்களையும் பறிமுதல் செய்தனர். மேலும் ஒவ்வொரு விசாவிற்கும் 120 தினார் வசூலிக்கப்பட்டதாக சான்றுகள் தெரிவிக்கின்றன. தொழிலாளர்களின் ஒப்பந்தங்கள் மறு விற்பனை செய்வதற்கு முன் அரசு கட்டணங்களுடன் கூடுதலாக 1100 முதல் 1300 தினார் வரையிலும் வசூலித்து வந்தனர் என்பதையும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். மேலும் பல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.